அனைவருக்கும் வணக்கம். மாசி மாத அமாவாசையில் விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, மாசி மாத அமாவாசையில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாத சிறப்புகளில் முக்கியமானது அமாவாசை. இது மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இருக்குது. பாவங்கள், தோஷங்கள் ஆகியவற்றில் இருந்து நாம் மட்டுமின்றி நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய முன்னோர்கள் விடுபடுவதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் குறிப்பிட்ட சில பொருட்களை செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடுவதற்கான நாளாக கருதப்படுது. மாசி மாத அமாவாசை முன்னோர்கள் விரதம் இருந்து வழிபட்டு தானம் செய்வது, புனித நதிகளில் நீராடி நம்முடைய துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு நாள். இந்த நாட்களில் கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற புனித நதிகளில் நீராடுவதால் நாம் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களும் பாவங்களில் இருந்து விடுபடுவாங்க என சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க மாசி மாத அமாவாசை நாளில் நாம் 5 பொருட்களை தானம் கொடுத்தால் வறுமை நீங்கி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் அரிசி மற்றும் தானியங்கள் இந்த அமாவாசை நாட்களில் தானம் அளிப்பது மிக சிறப்பானதாக இருக்குது. அரிசி என்பது செல்வத்தையும் நிறைவையும் தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் தானியங்கள் என்பவை ஆரோக்கியம், செல்வ நலனுக்காக அடையாளமாக இருக்குது. இந்த பொருட்களை அமாவாசை என்று நாம் பசி மற்றும் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு தானம் அளிப்பதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதுடன் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது குடும்பத்தில் உள்ள அனைவரின் ஆசைகளும் பெற்று தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது போல பொருட்களை தானம் அளிப்பதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாட்களில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அன்றைய தினத்தில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பான ஒரு நாளாக தான் மாசி மாத அமாவாசை நாள் கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். அந்த தினத்தில் நம்ம காகத்திற்கு உணவு வைப்பது, படையலிடுவது போன்றவற்றை செய்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாத அமாவாசை நாட்களில் அதிகாலை நேரத்தில் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலம், காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி கட்டாயம் முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கும். முன்னோர்களின் அருள் மட்டுமின்றி நமக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் மாசி மாத அமாவாசை நாள் கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக இந்த அமாவாசை நாட்களில் எள் மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுது. மாசி மாதத்தில் அமாவாசையில் தானமாக அளிப்பதால் குடும்பத்தில் அமைதியும் செல்வ வளமும் நிறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தி அடைவதற்கும் மறுபிறவியில் இல்லாத நிலைமையை அடைவதற்கு உதவக்கூடியது என சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாத அமாவாசை என்று தேவைப்படுபவர்களுக்கு நம்ம உணவு மற்றும் பழங்களை தானமாக அளிக்கலாம். இது மிக சிறந்த உயர்ந்த ஒரு புண்ணிய பலன்களை நமக்கு தரும். அன்னதானங்கள் தானங்களில் ஒரு சிறந்த தானமாக கருதப்படுவதால் முன்னோர்களின் ஆசி செல்வ வளம் கிடைக்கும். பழங்கள் ஆரோக்கியம் செழிப்பின் அடையாளமாக இருக்கு. உடை, சமையல் பாத்திரங்கள் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். அமாவாசை அன்று புதிதாக வாங்கிய ஆடைகளை தானமாக கொடுப்பது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் எண்ணெய், நெய் ஆகியவற்றை தானமாக அளிப்பது நல்லது. நெய் வளர்ச்சியின் அடையாளமாக கருதப்படுது என்பதும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுது. இதனால் கோவிலுக்கு விளக்கேற்றி எண்ணெய் வாங்கி கொடுப்பதன் மூலம் ஏழைகளின் வீடுகள் கோவில்களில் சமைக்க வாங்கி கொடுப்பதால் வீட்டில் அமைதியும் நேர்மறை ஆற்றலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் மாசி மாத அமாவாசை நாள் கடைபிடிக்கப்பட்டு வருது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் குலதெய்வத்தை வழிபட்ட வம்சம் தலைக்கவும் கஷ்டங்கள் நீங்கவும் வேண்டிக் கொள்கிறாங்க. இந்த மாசி அமாவாசை அன்று ஏராளமானோர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு என்பது மக்களிடையே பழம் காலம் தொட்டு நடைமுறையில் இருந்து வரக்கூடியதாக இருக்கு. இந்த அமாவாசை நாள் மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வம் நம் குலத்தின் காக்கின்ற தெய்வம். குலதெய்வ வழிபாடானது தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் முறையாக பெரும்பாலானோருள் பின்பற்றப்படுது. குலம் தெரியாமல் போனாலும் குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாது. குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என குலதெய்வம் பற்றி கூறுகின்றாங்க. குலதெய்வத்தை மறந்துவிட்டால், குலதெய்வத்தின் அருள் கிடைக்காவிட்டால் நல்ல ஒரு காரியமும் நடைபெறாது. நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக வந்து குலதெய்வத்தை கும்பிடுறாங்க. முருகன், விநாயகர், சிவன், பார்வதி, பெருமாள் என எத்தனையோ கடவுள்களை வணங்கினாலும் நல்ல காரியம் செய்யும் முன்பாக நம் குலதெய்வமான அம்மனை வழிபடுவது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. நம் முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வந்த தெய்வம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது கும்பிட்டு வந்தால் நோய்கள் நீங்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும். வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்தை வழிபடுவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்களோ அவர்கள் வேண்டும் வரம் எல்லாமே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே குலதெய்வம் நம்பியவர்களுக்கு தர்மசாராக நம்பப்படுவாதவர்களுக்கு யமராஜராக சொல்லப்படுவது வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒரு தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். படிப்பு, தொழில் காரணமாக பல ஊர்களில் வசிக்கும் உறவினர்களை ஒன்று சேர்த்து குழுவாக வழிபாடு விழாவாக குலதெய்வ வழிபாடு உள்ளது. மாசி மாதத்தில் குடும்பத்தார் அனைவருமே தங்களுடைய பகையை மறைந்து ஒற்றுமையாக குலதெய்வத்தை வணங்குவாங்க.
மாசி மகா சிவராத்திரி அன்று அடுத்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு தமிழகத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும். இதற்காக வெளியூர்களும் நகரங்களும் வசிப்பவர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை காண வருவாங்க. அதே போல் பங்குனி உத்திரம் தினத்தன்று தென் மாவட்டங்களில் குலதெய்வத்தை வணங்குவாங்க. மனதில் நினைத்து கும்பிட்டால் உதவி செய்யும் தெய்வம் குலதெய்வம் என்கின்ற கருத்து மக்களிடையே நிலவுகிறது. குலதெய்வத்தை மறப்பது பெற்றோரை மறப்பது போன்றது. குலதெய்வ சாபம் வம்சத்தை சீரழிக்கும் போன்றவற்றை மக்கள் ஆணித்தரமாக நம்புறாங்க. திருமணம், வீடு கட்டுதல் போன்ற விசேஷங்களும் போது முதல்ல குலதெய்வத்தை வழிபட பின் வேலைகளை ஆரம்பிக்கலாம். பிறந்த குழந்தைகளுக்கு முதல் மொட்டை போடுதல், காது குத்துதல் போன்ற நிகழ்ச்சிகள் குலதெய்வ கோவில்களில் நடைபெறுகிறது. திருமணம், புதுமனை புகுவிழா, தொழில் துவங்க விழா என போன்றவற்றில் அழைப்பதற்கான குலதெய்வத்தின் வைத்து முதல்ல நம்ம வழிபாடு நடத்திய பின்பு எல்லோருமே அழைப்பிதழ் வழங்கப்படுது. ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா, பாட்டி, தந்தை, தாய் போன்றவர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலும் குலதெய்வத்தை அடியோடு மறந்து போற இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்க தொடங்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலும் குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் ஏற்படும். இந்த சாபம் முடிந்து நம்முடைய சன்னதிற்கு இது தொடராமல் இருக்க சாப நிவர்த்தி செய்வது அவசியம். ஒருவருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவான். அதன் அடிப்படையில் வருடத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற வீடுகளில் ஆறாம் வீட்டில் புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வம் சாபம் இருக்கிறது என்பதை எளிதில் அறியலாம் என்கின்றது ஜோதிடத்தில். நம்முடைய குலதெய்வம் யார் என்பதை அறிந்திருந்தால் குலதெய்வ சாப பரிகாரம் என்பது மிகவும் எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்கள் எந்த முறையிலும் குலதெய்வத்தை வணங்குகிறாரோ அந்த முறைப்படி வணங்க வேண்டும். நம்முடைய தவறுக்காக குலவ தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டாலும் சாபம் தீரும். ஜாதகத்தில் குறைகள் இல்லாத நிலையில் ஒரு மனிதனுக்கு பாதிப்புகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது என்றால் அது குலதெய்வத்தை வழிபடாத குற்றமாக இருக்குது. அதே போல் கிரகங்களின் நல்ல பலன்களும் முழுமையாக ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் தொடர்ந்து அசுப நிகழ்ச்சிகள் நடந்தாலோ, திருமணம் தடைப்பட்டாலோ, புத்தியை பாக்கியம் கிடைக்காமல் போனாலோ, ஏதாவது ஒரு தீமைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வம் படும் கோபத்தில் இருக்கின்றது என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய குடும்பம் ஆள் போல் தலைக்க நாம் குலதெய்வ வழிபாடு அவசியம் மேற்கொள்வது நல்லது. திருமணத்திற்கு பின்னர் பிறந்த வீட்டிற்கு குலதெய்வத்தை வணங்கினால் புகுந்த வீட்டில் ஏற்படும் சிரமங்களை நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. குலதெய்வம் யார் எதுவென்று தெரியாதவர்கள் வியாழக்கிழமைகளை குரு ஓரையில் காலபைரவரை வணங்கி வருவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.